என்ன உத்தரவா?
எங்கடா வண்டியா? போடா.
போடு.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு மாப்பிள்ள.
ஏன் தெரியல தெரியல தெரியலையே என்னன்னு.
போட்டு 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 போட்டு. முதலாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் திருப்புனவாசல் கார்போட்டு கார்போட்டு மாப்பிள்ள மாடு கூட வருது கார்போட்டு.
இப்போ தான் தம்பி நல்லா இருக்கு. ஆ அழைச்சி விட்டோம்.
பதமாடு பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் திருப்புனவாசல் மாரியப்பன் கோனார் நினைவாக மருது பிரதர் அனல் பறக்குது. தற்பொழுது இரண்டாவதாக உள்ளது. மூன்றாவதாக மணமேல்குடி, நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக C V Rudra.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
Cargo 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 cargo. Thiruppunavasal Mariappa Konar நினைவாக மருது பிரதர். பைக்கு பைக் போங்க அண்ணா, பைக் வாங்க முன்னாடி வாங்க, மாடு கூட பைக் வாங்க.
போடு போடு, இதை விட்டுரு.
நடைபெறுகிற கரிச்சான் நாட்டில பதினாறு வண்டிகள் வருகின்றன.
பார்த்து
பதமாடு பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் திருப்புனவாசல் மாரியப்பன் கோனார் நினைவாக மருது பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையர் மதி. இரண்டாவதாக குருந்திர கோட்டை சீதர் மாங்குடி இளையவர் வேரன் குமார் பிரதர். டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி அப்பாஸ். ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. போட்டுக்கார் நீட்டா. மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மாரியம்மன் துணை களப்பாலுடைய ஐயனார் மணமேல்குடி அருண் பிரதர். மாடு மாடு கவனம் கவனம் கவனம். போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் ரித்விக் சாத்தையா.
ஏய் உங்க ஆளு ஓடுவான்டா அப்புறம்.
முதலாடு பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் திருப்புணவாசல் மாரியப்ப கோனார் நினைவாக கவி மாரியப்ப கோனார் நினைவாக மருந்து பிரதர். இரண்டாவதாக டி என் ஐம்பத்தி அஞ்சு ஸ்ரீதர் குருந்தர் கோட்டை நாங்குடி இளையவர் வேரன் குமார் பிரதர். டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா. மாடு பிரிக்க தம்பி, மாடு மாறையில இறங்கி மாட்டை தள்ளக்கூடாது, சரியா? அவசர சொல்லிட்டு இன்னொரு தடவை அந்த தப்பு செய்யக்கூடாது. மாடு பிரிக்கல இறங்கவே கூடாது கீழே. மூன்றாவதாக மணமேல்குடி அருண் பிரதர் மாவட்ட குறிச்சி மாரியம்மன் துணை முத்துக்குமார். நான்காவதாக கருவடை சேர் எஸ் ஆர் கே ரித்திக் காட்டையா.
ஓரங்கத்தை நிப்பாட்டுறியா?
ஐந்தாவதாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். தற்பொழுது முதலாவதாக குருந்தர கோட்டை ஸ்ரீதர் மாங்குடி இளையவர் பேரன் குமார் பிரதர் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ராப்பா. பைக் போ, பைக் போ, பைக் போ.
போ போ போ.
இரண்டாவதாக கருவடை சேரி. அடுத்து குதிரை.
சார் ஒரு கல்லு பைக்க முன்னாடி சொல்லுங்க. ஒரு கல்லு சொல்லுங்க, மாட்டல சொல்லுங்க, பைக்க முன்னாடி இடைஞ்சல் முன்னாடி சொல்லுங்க. பதமாடு குருந்தர கோட்டை சீதர் மாங்குடி இளையவர் பேரன் குமார் பிரதர் டி என் நாற்பத்தி ஒன்பது முத்துக்குமார் மணமேல்குடி அருண் பிரதர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் திருப்புணவாசல் மாரியப்ப கோனார் நினைவாக மருது பிரதர். நடைபெறுகிற கருத்தான் மாட்டில பதினாறு வண்டி வருவனே, பதினாறு வண்டி. அடுத்து குதிரை, அடுத்து குதிரை கண்டக்டர் அங்க வருங்க, மாடு வர்றவன். முதமாடு குறுந்துர கோட்டை சீதர் மாங்குடி இளையவர் பேரன் குமார் பிரதர் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ர அப்பாஸ். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக Pattangadu S A M Pragatheeswaran Thuraiyur P K Ambal A S Puram Ganesamoorthy. Madamadu Kurunthurakottai Sridhar Mangudi இளையவர்தாரன் குமார் T N நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி அப்பாஸ். கார்லேசா போட்டோம். அண்ணே பைக் வந்துருங்க, அண்ணே ஆக்டிவா அண்ணே முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. போறீங்களா? முன்னாடி போயிருங்க, அவ்வளவு வழி வருங்கண்ணே, அவ்வளவு போகட்டும். சார் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா மாங்குடி இளையவர் பேரன் குமார் பிரதர். இரண்டாவது நான்காவதாக பத்தாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் துறையூர் பி. எங்க பார்ப்போம், ஒண்ணு இல்லையே. முதமாடு டி என் ஐம்பத்தி கவனமியா வளைவு கத்தரிக்கியா தொடல பூதா லாரி லாரி கிடக்கு சாரதிகள் ரெண்டு. ஐயா ஓரமா அண்ணே ஸ்பெண்டர்ல நிக்கிறேன், மாடு வருது கவனம்.
ரெண்டாவதா? ரெட்டவைய ரெட்டவைய ரெட்டவைய.
ஈட்டி மணியா? மதமாடு குருந்திரகோட்டை டி என் ஐம்பத்தஞ்சு ஸ்ரீதர், டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ், மாங்குடி இளையவர் பேரன் குமார். தற்பொழுது இரண்டாவதாக நெல்லடி நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக
விழுந்தோட ஒரு நிமிஷம் விழுந்தோட ஒரு நிமிஷம் எனக்கு என்ன பண்றது
ஜி பி சாமியப்ப தங்கம் நினைவாக நீலகண்டன் கவி நம்பலம்.
யாரு போல பதினஞ்சு நிக்குது.
ஓட்டு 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 ஓட்டு.
ஆக்சன் பதினஞ்சு நிக்க கியர்ல டக்குனு கிளச்ச விட்டேன்.
முதலாவதாக நெல்லடிக்காடு, இரண்டாவதாக தற்பொழுது குருந்திரகோட்டை, மூன்றாவதாக கரவடைச்சேரி, நான்காவதாக பட்டாங்காடு, ஐந்தாவதாக மணமேல்குடி. கார் லேசா போட்டு மாடு கூட இருக்கு. கார் லேசா போங்க போங்க, மாடு வரைக்கும் கூட இருக்கு.
ஆக்சிடென்ட் ஆட்டோமேட்டிக்ல ஆட்டோமேட்டிக் நிக்குது. அதுல வண்டி இருக்கு.
பதமாடு நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக ஜி பி சாமி ஐயா தங்கம் நினைவாக நீலகண்டன் கவி நம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி ரிட்டவயல் ஈட்டி மணி, ஈட்டி மணி புண்டுமணி. கடவுளே, ஓட்டாடி ஈட்டி மணியா பின்னோட்டாடி புண்டுமணியா? இரண்டாவதாக டி என் ஐம்பத்தி ஐந்து குருந்திரகோட்டை ஸ்ரீதர், டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ், மாங்குடி இளையவர் பேரன் குமார் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் முத்து. மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் பட்டாங்காடு சிலம்பரசன். நான்காவதாக Pattangadu S A M Pragatheeswaran, Thuraiyur P K Appal. பதினாறு வண்டிகள். அடுத்து குதிரை எல்லாரும் வந்துருங்க.
நல்லா தள்ளியா அங்கிட்டு தள்ளியா அங்கிட்டு போயிடாம.
அல்ல இல்ல தள்ளியா?
ஏ ரஹீமே.
இளம்பரசன் தற்போது நான்காவதாக சுந்தரபாண்டி டைகர் நினைவாக சி வி ருத்ராப்பா. ஒன்னு ரெண்டு மூணு வண்டி தனியா. எங்க பாப்போம்? ரெட்டவையில் ஈட்டி மணியாம் அருணங்காவையில் முருகேசனா? இபி சாமி ஐயா தங்கம் நினைவாக நீலகண்டன் கவி நம்பலாம். போட்டி வருகின்ற சாரதி ரெட்டவையில் ஈட்டி மணி. இரண்டாவதாக Pattangadu S A M Pragatheeswaran Thuraiyur P K Ambal K S Puram Ganesamoorthy. மூன்றாவதாக Karuvidaitheri S R K Rithi Sathaiyan. நான்காவதாக இருக்கிற சத்து குத்தெல்லாம் பாக்குது. முதலாவது நெல்லடிக்காடு, இரண்டாவதாக பட்டாங்காடு, மூன்றாவதாக கருவிடைத்தேரி, நான்காவதாக குருந்தர் கோட்டை. போயிட்டாண்டா ஈட்டி மணி. ஐயோ ஈட்டி மணி அந்த இடத்துக்குள்ள போயிட்டான்.
தற்பொழுது முதலாவதாக Pattangadu S A M Pragatheeswaran Thuraiyur P K Ambal. மரம் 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 மரம்.
ஓட்டு நீ ஓட்டு நீ ஓட்டு.
மதமாடு பட்டாங்காடு துறையூர். இரண்டாவதாக குருந்தரகோட்டை டி என் நாற்பத்தி ஒன்பது. மூன்றாவதாக நெல்லடிக்காடு. நான்காவதாக கருவடைச்சேரி.
வணக்கம் மண்ணனையா பந்தயத்துலையா?
முதமாடு Pattangadu S A M Pragatheeswaran Thuraiyur P K Ambal A S Puram Ganesha Murthy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக குருந்தரகோட்டை ஸ்ரீதர் மாங்குடி இளையவர் பேரன் குமார் பிரதர் டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா.
ஓட்டு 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 ஓட்டு.
மூன்றாவதாக கருவிடைச்சேரி. ஏத்துக்க வேண்டியதுதானே. எங்க பாப்பா குருந்தரகோட்டையா பட்டாங்காடா? முத்துவா முருகேசனா? அண்ணே பைக் வாங்குற அண்ணே மாடு கூட விடுறா, பைக் வாங்க முன்னாடி ஓட்டையில மண்ணு முட்டு மண்ணு முட்டு கவனம்.
அங்கனெல்லாம் போய் பார்த்தா தெரியாதா?
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குருந்தரகோட்டை ஸ்ரீதர் மாங்குடி இளையவர் பேரன் குமார் பிரதர் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கி டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் முத்துக்கலை. இரண்டாவதாக Pattangadu S A M Pragatheeswaran Thuraiyur P K Ambal A S Puram R Ganeshamoorthy V A O. மூன்றாவதாக Karuvidaicheri S R K Rithik Sathaiya. நான்காவதாக நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக பி பி சாமி ஐயா. தங்கம் நினைவாக நீலகண்டன் கவின் அம்பலம். பதமாடு குருந்தரகோட்டை டி என் நாற்பத்தி ஒன்பது. இரண்டாவதாக பட்டாங்காடு துறையூர். மூன்றாவதாக கருவிடைச்சேரி. நான்காவது நெல்லடிக்காடு. நல்லா விரிச்சு ஓட்டிக்கங்க எல்லாரும், யாரும் அடைச்சுக்கப்படாது. பரிசு அறிவிக்கவே மாட்டோம். வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு, பிக்கப் கிடைக்கும். சாரதிகள் மாடு பிடிக்காத பிக்கப் கிடக்கு.
பதமாடு குருந்தர கோட்டை சீதர் மாங்குடி இளையோர் பேரன் குமார் பிரதர் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக ஜி பி சாமி ஐயா தங்கம் நினைவாக நீலகண்டன் கவி நம்பலம். பட்டாங்காடு எங்க முத்துவா இட்டி மணியா அரிமளத்தை சார்ந்த சலீமா அவியங்காவையர் முருகேசா.
பையன் அப்படியே உள்ள வச்சுக்கிட்டே இருந்தா தீட்டாயிரும். வெளியே தூக்கி போட்டா ஓடி. இல்ல உள்ளக்கே வச்சு.
முதலாவதாக குருந்தர கோட்டை ஸ்ரீதர் மாங்குடி இளைய. மூன்றாவதாக Karuvidaitheri S R K Rithvik Sathaiya. நான்காவதாக Pattangadu S A M Pragatheeswaran, Thuraiyur P K Ambal, A S Puram R Ganesamoorthy V A O. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. குருந்திர கோட்டையா நெல்லடிக்காரா? மூன்றாவதாக கருவிடைச்சேரி, நான்காவதாக பட்டாங்காடு. பதமாடு குருந்திர கோட்டை ஸ்ரீதர் மாங்குடி இளையோர் பேரன் குமார் பிரதர் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி பி ருத்ரா அப்பா. இரண்டாவதாக நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக ஜி பி சாமி ஐயா தங்கம் நினைவாக நீலகண்டன் பி நம்பலாம். மூன்றாவதாக கருவிடைச்சேரி. அடுத்து குதிரை இருக்குனே. ஆமா, குதிரை முடிஞ்ச உடனே அன்னதானம். எல்லாரும் வந்துருங்க, அமர சிம்மேந்திரபுரத்துக்கு வந்துருங்க, அன்னதானம் இருக்குனே. வாங்க வாங்க வாங்க, நீ எழுக ஓட்டு ஓட்டுவா, பைக் பந்தயம் மாட்ட போதும், பைக்கெல்லாம் முன்னாடி போங்க. எழுக ஓட்டு மாடு இடையூறு பண்ணக்கூடாது, பைக்கெல்லாம் போங்க. மதமாடு புரந்தர கோட்டை ஸ்ரீதர் மாங்குடி இளையோர் பேரன் குமார் பிரதர் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ராப்பா. இரண்டாவதாக நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக சாமி ஐயா தங்கம் நினைவாக நீலகண்டன் கவி நம்பலாம். மூன்றாவதாக Karuvidaicheri S R K Rithvik Sathaiya.
ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா. பலமாடு குருந்தர கோட்டை சீதர் மாங்குடி இளையோர் பேரன் குமார் பிரதர் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ். போட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் முத்து கலை. இரண்டாவதாக நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக சாமி ஐயா தங்கம் நினைவாக நீலகண்டன் கவி நம்பலம். போட்டி வருகின்ற சாரதி ரெட்டவையில் ஈட்டிமணி குண்டுமணி. மூன்றாவதாக கருவடைச்சேரி. இரண்டாவதாக நெல்லடிக்காடு, மூன்றாவதாக கருவடைச்சேரி. மணப்பட்டியார் பேரன் முத்துவா, ரெட்டவயல் ஈட்டி மணியா, அரிமளத்தை சார்ந்த சலீமா? எங்க பாப்பா? டி என் ஐம்பத்தஞ்சா டி என் நாற்பத்தி ஒன்பதா?
பதினாறு வண்டி இருக்கு, மூணு வண்டி தான் போயிருக்கு. வார போற மாட்டேன்.
விடையூர் ரகுநாத தொண்டைமான் கோட்டையா, ராஜராஜ சோழனின் கோட்டையா? எங்க பாப்போம்? மீண்டும் முதலாவதாக டி என் ஐம்பத்தி ஐந்து பெருந்துறை கோட்டை சீதர் மாங்குடி இளையவர் பேரன் குமார் பிரதர்.
வீட்டு பகுதி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ர அப்பாஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக சாமி ஐயா தங்கம் நினைவாக நீலகண்டன் கவி நம்பம்.
அமைதியா போங்க. இந்த டூ வீலர் ஒதுக்கி ரோடு
மூன்றாவதாக கருவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. பதமாடு பெருந்துறை கோட்டை மாங்குடி. இரண்டாவதாக நெல்லடிக்காடு, மூன்றாவதாக கரவடைச்சேரி. பதமாடு பெருந்துறை கோட்டை டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக சி வி ருத்ர அப்பாஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நெல்லடிக்காடு, மூன்றாவதாக கரவடைச்சேரி. விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, எல்ல கோடு, எல்ல கோடு, எல்ல கோடு கவனம், எல்ல கோடு கவனம். முதலாவதாக நெல்லடிக்காடு, இரண்டாவதாக பெருந்துறை கோட்டை, மூன்றாவதாக கரவடைச்சேரி.
யாரு மட்டி மணி தான் கொண்டு உள்ள கொடுத்து மறுபடியும் மாட்டை கழுவி ரமேஷ்கிட்ட ரமேஷ்கிட்ட மாட்டை கொடுத்து இது என்னைக்கு விளங்கியிருக்கு?
என்ன மாட்டான் அதெல்லாம்.
ரமேஷ்.